முருகரை வந்து பழனியில ஆண்டி கோலத்துல பார்க்கலாமா கூடாதா அப்படின்னு நிறைய பேரோட சந்தேகமா இருக்கு. அதை பத்தி உங்களுடைய தெளிவான விளக்கம் என்ன?
சின்ன விஷயம், அதாவது இந்த உலகத்தை படைச்சது தன்னோட தாய் தந்தை தான். அப்போ அவங்க கால்கள் எல்லா இடத்துலயும் போயிருக்கும், அந்த கண்கள் எல்லா இடத்துலயும் பட்டிருக்கும். அவங்கள சுத்தி வந்தாலே இந்த உலகத்தை சுத்தினதான ஐதீகம். அதை கூட நமக்கு வந்து புரிஞ்சுக்காம போயிட்டோம். போகர் பெருமான் பண்ண அந்த விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குமே உஷ்ணம், அதாவது ஹீட் நிறைஞ்ச ஒரு விக்கிரகமா தான் அந்த இடத்துல இருக்கு.
சொல்லி இருக்கு
போகர் பெருமான் பண்ண அந்த விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குமே உஷ்ணம், அதாவது ஹீட் நிறைஞ்ச ஒரு விக்கிரகமா தான் அந்த இடத்துல.
இருக்கு.
விக்கிரகத்துல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தன்மைகளை முழுமையா பெற்று தரக்கூடிய இரண்டு பொருட்கள். ஒண்ணு வந்து
SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். தினம் தினம் நிறைய நல்ல ஆன்மீக விஷயங்கள் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு சாய் பாலாஜியை சந்திச்சு ஒரு சிறப்பான டாபிக் பத்தி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஆஹ் இன்னைக்கு வந்து என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகர். முருகரை பத்தி நீங்க நிறைய பதிவுகள் போட்டிருக்கீங்க. நம்மளே முருகருடைய தீபங்கள்லாம் போட்டோம். அந்த வகையில முருகரை வந்து பழனியில ஆண்டி கோலத்துல பார்க்கலாமா கூடாதா அப்படின்னு நிறைய பேரோட சந்தேகமா இருக்கு. அதை பத்தி உங்களுடைய தெளிவான விளக்கம் என்ன?
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கமா. என்னோட ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரித்தியங்கரா தேவியை உபாசனை பண்ணக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக வரக்கூடிய கஷ்ட அந்த பக்தர்களோட கஷ்டத்தை, அது எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, தீர்க்கவே முடியாது, நடக்கவே நடக்காதுன்னு சொன்னவங்க கூட இங்க SRISHTI OLIயில பொருள் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையை மாத்திருக்காங்க. அதுக்கு காரணம் குரு அருளும் திருவருளும் சித்தர்களோட ஆசீர்வாதம் தான். ஸோ முறையா ஒவ்வொரு பொருளையும் ஒரு குறிப்பிட்ட நேர காலங்கள்ல எடுத்து அதை முறையா பூஜை பண்ணி அதை கிளென்ஸ் பண்ணி மந்திர உருக்கள் கொடுத்து அந்த பொருள் நம்ம வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்மளோட கஷ்டம் தீருன்ற நம்பிக்கையோட நீங்க நேர்ல விசிட் பண்ணி ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, இல்ல ஆன்லைன்ல கூட நீங்க ஆர்டர் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில அது மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். ஸோ அக்கா கேட்ட கேள்வி அப்படின்றது பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானை வந்து பழனியில ஆண்டிக்கோலத்துல தரிசனம் பண்ணலாமா அப்படின்றது தான். ஸோ முருகன் அப்படின்னாலே அழகன் அப்படின்றது அர்த்தம். ஸோ குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனும் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல குறிப்பா பழனி மலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாயோட கதிர்வீச்சுகள் நேரடியா விழுறதுனால போக பெருமான் சித்தர்கள்ல பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர் தான் போகர். அந்த போக பெருமான் என்ன பண்றாருன்னா நவ பாஷாணம், பாஷாணம்னா விஷம், ஒன்பது விஷங்களை கொண்டு ஒரு முருக விக்கிரகத்தை உருவாக்குறாரு. இரண்டு விக்கிரகங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஒண்ணுதான் பழனியில இருக்கு, இன்னொன்னு எங்க இருக்குன்னு தெரியல. அதே போல அந்த பழனியில வந்து பாத்தீங்கன்னா மரகத லிங்கம் ஒண்ணு வந்து கருவறையில இருக்கும், ஒண்ணு வந்து போகர் சமாதிக்கு மேல இருக்கும். அந்த முருகரை உருவாக்கின அந்த போக பெருமான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மரகத லிங்கத்தையும் புவனேஸ்வரி அம்பாளை தான் பூஜைக்கு வந்து பண்றாங்க. அந்த பூஜனை வந்து அங்க பண்றாங்க. அந்த புவனேஸ்வரி அம்பாள் தான் நம்மளோட குரு வழியில நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நித்தபடி சண்டி இங்க போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல இந்த பழனி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகனை பண்ணும் பொழுது ஆண்டியோட கோலத்துல தான் பண்ணியிருப்பாங்க. எதனால அந்த ஆண்டி கோலத்துல தண்டாயுத பாணியா ஏன் அங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால அப்படின்னம்னா முருகன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சிவபெருமானும் பார்வதி தேவி வந்து உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு ஞானப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழத்தை சொல்றாங்க. உடனே முருகர் மயில் எடுத்து உலகத்தை சுத்த ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா விநாயகர் நீ இந்த இடத்துல அம்மா அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானையும் பார்வதியும் சுத்தி வந்து அந்த ஞான பழத்தை வாங்கிடுறாரு. உடனே முருகன் வந்து அதை பார்த்த உடனே இந்த ஒரு சின்ன விஷயம், அதாவது இந்த உலகத்தை படைச்சது தன்னோட தாய் தந்தை தான். அப்போ அவங்க கால்கள் எல்லா இடத்துலயும் போயிருக்கும், அந்த கண்கள் எல்லா இடத்துலையும் பட்டிருக்கும். அவங்கள சுத்தி வந்தாலே இந்த உலகத்தை சுத்தினதான ஐதீகம். அதை கூட நமக்கு வந்து புரிஞ்சுக்காம போயிட்டோமேன்னு சொல்லி தனக்கு தனிமை வேணும், தனக்குன்னு ஒரு ஊரு, தனக்குன்னு ஒரு மக்கள், தனக்குன்னு எல்லாம் வேணும்ட்டு எல்லாத்தையும் துறந்துட்டு, அதாவது தன்னோட ஆபரணங்கள் எல்லாத்தையும் துறந்துட்டு தனிமையா நின்ற இடம் தான் பழனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலதான் முருகரை நவ பாஷாணம், ஒன்பது பாஷாணங்கள்ல கொண்ட ஒரு விக்கிரகமா ஆண்டியின் வடிவத்துல வந்து பாத்தீங்கன்னா போகர் பெருமான் வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ போகர் பெருமான் பண்ண அந்த விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குமே உஷ்ணம், அதாவது ஹீட் நிறைஞ்ச ஒரு விக்கிரகமா தான் அந்த இடத்துல இருக்கு. ஸோ நைட்ல என்ன பண்ணுவாங்கன்னா சந்தனத்தை வந்து முருகனோட அந்த அங்கத்துல வந்து வச்சிருவாங்க. காலையில கோவில் நட திறக்கும் பொழுது அந்த சந்தனத்தோட கலர் வந்து பாத்தீங்கன்னா கிரீனிஷா கொஞ்சம் மாறி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வேர்வைகள் துளிகள் வந்து வெளியில வந்து அந்த சந்தனத்தில் படுறதுனால அந்த தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த முருக விக்கிரகத்தை நம்ம பார்க்கலாமா, அந்த ஆண்டியோட கோலத்துல பார்க்கலாமான்னு கேட்டா நிச்சயமா பார்க்க கூடாது. ஞானத்தை பெறக்கூடியவங்க, அதாவது உலக வாழ்க்கையை துறந்து நான் வந்து ஆன்மீக ரீதியில உச்சத்துல அடையணும், எனக்கு வந்து ஆஹ் இந்த சாஸ்திரங்கள் வேதங்கள் அது மட்டும் இல்லாம நான் ஜோதிடத்துல வந்து நல்ல இது நிலைமைக்கு வரணும் அப்படின்னு இந்த உலக இச்சையிலேருந்து விடுபடணும்னு ஆசைப்படக்கூடியவங்க முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல நிச்சயமா பார்க்கலாம், தவறு கிடையாது. அதே போல கேரள மக்கள் ஆண்டி கோலத்துல பார்க்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா அந்த கோலத்துல தான் அவங்க கேரளாவை பார்க்கறாங்க. அதனால அந்த கோலத்துல இருக்கிறவங்க நிச்சயமா நாலு மணிக்கு வாக்குல போய் ஆண்டி கோலத்துல முருகப்பெருமான முதல் இதுவா பார்க்கலாம். ஏன்னா அவர் இருக்கிறதே அதுதான் அப்படின்றதுனால அந்த கேரளா பீப்புள் வந்து பார்க்கலாம், கண்டிப்பா அதுல தவறு கிடையாது. ஆனா இந்த இடத்துல நம்ம தமிழகத்துல இந்த சவுத் சைட்ல இருந்து போகக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த நார்த் சைட்ல இருந்து போகக்கூடியவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆனா அந்த முருகப்பெருமானை வந்து ஆண்டி கோலத்துல பார்க்க கூடாது. அதே போல முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலம், வைத்தியர் கோலம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வைத்தியர் அலங்காரம், அப்புறம் வேடன் அலங்காரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அலங்காரங்கள்ல ராஜ அலங்காரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்போ வைத்தியரா நம்ம முருகனை போய் பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய உடல் வியாதிகள் போகும். அதே போல வேடன் அலங்காரம் இருக்கும் பொழுது வேடன் வந்து வேட்டையாடக்கூடிய குணம் கொண்ட தன்மை இல்லையா? ஸோ நம்மளை வந்து எதிரிகளோட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்ததுன்னா அந்த வேடன் அலங்காரத்துல பார்க்கலாம். ஆனா எல்லா விதமான வஸ்துக்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது முருகனை ராஜ அலங்காரத்துல பார்க்கணும். அப்படி ராஜ அலங்காரத்துல எப்போ பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா முருகனுக்கு ஒவ்வொரு நாளும் சாய் ரக்ஷை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபிஷேகம் நேரம் வந்து ஈவினிங்ல ஒதுக்குறாங்க. அந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகனை ராஜ அலங்காரமா ராஜாவாவே திரிவாரு. அந்த அலங்காரம் வந்து இருக்கும். அந்த அலங்காரத்துல தான் நம்ம தரிசனம் பண்ணணும். அந்த சாய் ரக்ஷ அபிஷேகத்துல நம்ம கலந்துக்கிட்டோம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். SRISHTI OLIயில ஒரு சொந்தம் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, நான் சொல்லி அனுப்பியிருந்தேன். அவங்க போய் பார்த்துட்டு வரும்போது அவங்க வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு வெளியே வந்து நிறைய வேலைகள் பார்த்து நிலை முருகனை வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண நிலை மாறிக்கிட்டே. ஏன்னா அவங்களோட லக்கிச்சம் வந்து முருகன் நான் வந்து ஃபேஸ் ரீடிங்ல சொல்லியிருந்தேன். அது உங்க palani murugan சொல்லியிருந்தேன். அதனால அவங்க போயிருந்தாங்க ஃபேமிலியா. அப்படி பண்ண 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 அந்த ராஜா அலங்காரத்துல நான் சொல்ல விஷயத்தை கேட்டு போய் பார்க்க பார்க்க அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துல அவங்க வேலை பார்த்துருந்தாங்களோ அதே இடத்த சேல் ஆக வந்து அதை அவர் வாங்கினார். ஸோ அந்த அளவுக்கு வந்து நிலை வந்து உயர ஆரம்பிச்சது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா முருகனோட அந்த அபிஷேகத்தை அப்போ நம்ம இருந்தோம்னா நமக்கு என்ன ஸ்பெஷல் கிடைக்கும்னா அந்த திருநீர் ஈரத்தோட கிடைக்கும். முருக விக்கிரகத்துல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தன்மைகளை முழுமையா பெற்று தரக்கூடிய இரண்டு பொருட்கள். ஒண்ணு வந்து அவர் அங்கத்துல வைக்கக்கூடிய சந்தனம், இன்னொன்னு வந்து நல்ல எண்ணெய். நல்ல எண்ணெயினால அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நல்ல எண்ணெயில வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி அதை வாங்கிக்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமேனியிலிருந்து வரக்கூடிய அந்த நவபாஷாணத்தோட அந்த வைப்ரேஷன் வந்து அதுல வந்து இருக்கும். அதனால அதை கண்டிப்பா பெற முடியும். பஞ்சாமிரதம் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது வச்சு வர்றது வந்து பஞ்சாமிரதம் இல்லை, ஏன்னா நம்ம பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அதுல அதுல வருமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த நல்ல எண்ணெய் வந்து நம்ம கொடுக்குற நல்ல எண்ணெய் அபிஷேகம் பண்ணும்பொழுது அதுல இருந்து வரும், அந்த சந்தனத்துல இருந்து வரும். விபூதி அபிஷேகம் பண்ணும்போது விபூதி வைக்கிறாங்க பாருங்க மேலே. அந்த இடத்துல நம்ம இருக்கும் பொழுது அந்த விபூதி அங்க இருக்கிறவங்க எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து நம்ம கையில கொடுப்பாங்க. அது ஈரத்தோட இருக்கும், ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததா இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்க முருகனை மட்டும் ராஜ அலங்காரத்துல பார்க்கறது ரொம்ப சிறப்பு. ஸோ நான் வாழ்க்கையில ஞானம் தான் எனக்கு முக்கியம், பணம் காசு எனக்கு முக்கியம் கிடையாது, கடவுள் மட்டுமே பிரதானம்னு நினைக்கக்கூடியவங்க, இந்த உலக வாழ்க்கையை துறக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க முருகனை வந்து ஞான அந்த ஆண்டி கோலத்துல போய் அதான் ஞான கோலம் சொல்லுவோம். அந்த ஆண்டி கோலத்துல நிச்சயமா தரிசனம் பண்ணலாம் காலையில நாலு மணிக்கு. அதே போல சாய் ரட்சலாம் முடிஞ்சு அந்த ராஜ அலங்காரத்துக்கு அப்புறம் ஈவினிங்ல வந்து புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லி முருகனை வந்து புஷ்பத்தினாலேயே அர்ச்சனை பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய வரவு செலவு கணக்குகளை வந்து முருகன் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இன்னைக்கும் பழனியில முருகன் உயிரோட்டமா இருக்கிறதா தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த செவ்வாயோட கதிர்வீச்சு முழுமையா அந்த இடத்துல வந்து விழுது. பழம் நீ முழுமையான ஞானத்தை கொடுக்கும் கடவுளான முருகப்பெருமான நான் வந்து ஞானம் பெறணும்னு நினைக்கிறவங்க ஆண்டி கோலத்துல பார்க்கலாம். என்னோட எதிரிகளை வந்து துவம்சம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, எதிரி இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க வேட கோலத்துல பார்க்கலாம். வியாதினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா வைத்தியரா இருக்கக்கூடிய அந்த கோலத்துல பார்க்கலாம். இல்லைங்க எனக்கு எல்லா விதமான சம்பத்துக்களும் வேணும்னு நினைக்கிறவங்க ராஜ அலங்காரத்துல பாருங்க. இல்ல என் வாழ்க்கையில எல்லாமே எனக்கு வந்து செக்யூர்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த புஷ்பாஞ்சலி ராஜ அலங்காரம் பார்த்து புஷ்பாஞ்சலிலையும் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை செக்யூர்டாவும் நல்ல முறையில ஏற்றத்தையும் காண முடியும். இப்ப எப்படி வந்து திருப்பதி போனா திருப்பம் கிடைக்குமோ, பழனி முருகனை ராஜ அலங்காரத்துல பார்த்துட்டு வந்தா நிச்சயமா திருப்பம் கிடைக்கும். இதை நீங்க நம் பக்தியோட முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயமா மாற்றத்தை பார்க்கலாம்.
சிறப்பு, ரொம்ப அழகா சொன்னீங்க. முருகரை பழனியில எந்தெந்த கோலங்கள்ல பார்த்தா என்னென்ன பலன் அப்படின்னு இதன் மூலமா தெரிஞ்சுது. ரொம்ப அழகான தகவலா கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.